மாடு விடு பார்க்கலாம். மேற்கு திசை நோக்கி மாடு வருது. எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அஞ்சு மணிக்குள்ள மாடை பிடிச்சிட்டு வர எவனும் கேட்க மாட்டான். எல்லாத்தையும் என்ன பண்ணுவான். மேற்கு திசை மாடு வர போற கொஞ்சம் கவனமா இல்ல. துவம்சம் வைக்காத, வெடி வைக்காத, மாட்டை புடிச்சிட்டு போன்னு சொன்னா எவனும் கேட்கற மாதிரி இல்ல. அந்த திசையில இருந்து மாடே விடாத. இந்த ஊருக்கு எந்த திருவிழாவே இல்லாம இருந்தா அவனுக்கு அமைதியா இருப்பானுங்க. மாடை விடாத. நீ மாடு விடுத்த நிறுத்தி அப்படியே மாட்டை விடாத. தேவையில்லாம இதே போல பிரச்சனை பண்ணிருக்கான். லோக்கல் இருந்தீங்கன்னா எத்தனை பேர் சொல்றது, எத்தனை வருஷம் சொல்றது இவனுங்களுக்கு? என்ன பண்ண காட்டுறதுக்கு மாடு விடணுங்க. உன்னுடைய பண்ண காட்டுறதுக்கு கட்சி கொடி இருக்கக்கூடாது, டி ஷர்ட் இருக்கக்கூடாதுன்னு கட்சி கொடி இருக்கக்கூடாது, எல்லாம் பேனர் எடுத்து வச்சிருக்கு. டி ஷர்ட் போட்டுக்கிட்டு மாடு வச்சுக்கின்னு என்ன இது வேலை? இது ஓவரா பேசுற, கை நீட்டி பேசுறா. ஏய் சரவணா, சரவணா, ஏய் அவனை விட்டு நீ மாடு விடு. நாளைக்கு மாடு எடுத்துட்டு வராத. நேற்று பிறந்ததெல்லாம் வச்சா அமங்கலம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நீ ஏன் இவனுக்காக ரிஸ்க் எடுத்து மாடு விடுற? நீ நீ இனிமேல் மாடை விடாத, மாடை விடாத. நீ அங்கிருந்து விழாக்குழு ஒரு பத்து பேர் வாங்க. விழாக்குழு ஒரு பத்து பேர் வெளியில மாட்டை கூட்டு போனாதான் போக முடியும். இல்லைன்னா மாடை விட முடியாது. விழாக்குழு ஒரு பத்து பேர் வாங்க. வாங்க, கரும்பு மாட்டை சீக்கிரம் பிடிச்சிட்டு வா. நாளையில இருந்து அஞ்சு மணிக்கு மேல அந்த பக்கம் மாடை வரக்கூடாது. சீக்கிரமா மாடு பிடிச்சிடுவா. மாடு ஓடுறது கொஞ்சம் ஜாகிரதையா இல்லைங்க. விழாக்குழு இன்னொரு மாடு பிடிச்சிட்டு வராங்க, இருங்க, வெயிட் பண்ணுங்க.
லெப்ட் ரைட் வந்து மாட்டுக்கு சொல்றேன். ஏன்னா நேற்று நிறைய பேர் கேட்டதால மாடு எந்த திசை வருது அந்த திசையை பார்த்து சொல்றேன். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மாடு எந்த பக்கம் போகுது அது சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு லெப்ட் ரைட்டு சொல்லல, மாடு எந்த பக்கம் போகுதோ அதுக்கு லெப்ட் ரைட்டு சொல்றேன். இல்லைன்னா வடக்கு தெற்கு சொல்றேன். உங்களுக்கு எது இஷ்டமா இருக்கோ அதை சொல்றேன். மாடு லெப்ட்னா லெப்ட், மாடு ரைட்டு இருக்குன்னா ரைட்டு. நமக்கு லெப்ட் ரைட்டு இல்ல. எல்லா ஊர்லயும் மாட்டுக்கு தான் சொல்றாங்க. அதனால இப்போ நேற்று சொன்னது சொல்லல, மாடு எந்த பக்கம் போகுது லெப்ட் ரைட் அதை சொல்றேன். காளை மாடு விடலாம். இன்னொரு முறை புரிஞ்சுக்கங்க, மாடு லெப்ட் ரைட்டு சொல்ல போறோம். அது ஒரு முறை பார்த்து புரிஞ்சுக்கங்க.
பொதுமக்கள் அனைவரும் கொஞ்சம் கவனிங்கப்பா. மாடு எந்த பக்கம் வருதுன்னு மாட்டுக்கு தான் லெஃப்ட் ரைட்டு சொல்ல போறோம். அதனால கொஞ்சம் கவனிச்சிங்க. இல்ல லெஃப்ட் ரைட்டு சொல்ல வேணான்றீங்களா, அதையும் பாத்தீங்க. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். பொதுமக்கள் அனைவரும் காளை வரும் திசையை நோக்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, மாடு சென்று, மாடு சென்று. காளை மாடு வரக்கு தயாரா இருக்கு பாரு, கவனமா இல்லையா? கயிறு பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. மாடு திரும்புது பாரு, வேகம் பத்திரமா இல்லையா? கயிறு பிடிக்கணுங்க. மாடு செல்லவில்லை. அடுத்த மாட்டை யாரும் அவுக்காதீங்க. வேகூர் கொஞ்சம் கவனிங்கப்பா. பாலாஜி மாடு இன்னும் செல்லல, மாடு விடாத பாலாஜி, மாடு இன்னும் செல்லல. காளை மாடு ஒன்றும் கொம்ப பிடிக்காத, ஓடாத மாட்டு கொம்பையா பிடிக்கிற. மாடு திரும்பி வந்து போற வேகூர் உஷாராரு. மாட்டை கசிக்கிற பாத்தீங்களா? ஏம்மா, அது ஓடாத மாட்டை பிடிச்சி நாட்டுக்கு பண்ணி கூட நினைச்சிருக்கிறா. ஏம்மா ஓடாத மாட்டை ஏம்மா அம்மா பிடிச்சி அம்மானு பண்றீங்க? நான் மாடு செல்லவில்லை. வேகூர் கொஞ்சம் கவனிங்க, மாடு இன்னும் போல. மாடு விட வேண்டாம். மாடு இன்னும் போல, மாடு விடாதீங்க. நான் மாடை சீக்கிரம் கவரை பிடிச்சி இழுத்துன்னு போப்பா. ஏமா ஓடாத மாட்டுலாம் இட்டுன்னு வந்து காடு இன்னும் போலப்பா, இறங்குப்பா. ஆ பாலாஜி விடலாம் விடலாம். மாடு போயிடுச்சுப்பா, மாட்டை விடுங்கப்பா. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. வேற மாடு இல்லைங்க, வேற மாடு இல்லைங்க, மாடு வந்து கொண்டிருக்கிறது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். பொதுமக்கள் அனைவரும் காளை வரும் திசையை நோக்கி நிற்குமாறு கேட்கிறோம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். அந்த கண்ணுக்குட்டியில முடிச்சுன்னு வந்து ஏன்பா டார்ச்சர் பண்றீங்க? கழுத்தை பிடிச்சி முன்னாடி இழுத்துட்டு வாங்க. இருப்பா பாலாஜி, நடுவில் ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று. பின்னாடியே ஒரு கண்ணுக்குட்டி வருது பாரு, பின்னாடியே ஒரு கண்ணுக்குட்டி வருது பாரு. காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. கண்ணுக்குட்டி வருது பாரு. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. சென்று வருது பாரு. காளை மாடு சென்று, காளை மாடு சென்று விட்டது, அடுத்த காளையை இருக்கலாம். காளை மாடு சென்று விட்டது, அடுத்த காளையை இருக்கலாம். நான் மாடு போயிடுச்சு, அடுத்த மாட்டை இருக்கலாம். வேகம். காளை மாடு சென்று விட்டது, அடுத்த காளையை இருக்கலாம். உடனே உடனே சரவணா மாட்டை விடு. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. ஓடாத மாடெல்லாம் ஏன்பா புடிச்சிட்டு வந்து அமகலம் பண்றீங்க? ரெண்டு மாட்டை ஒன்னா விடாத, ரெண்டு மாட்டை ஒன்னா விடாத. ரெண்டு மாடு வருது பாரு. நான் அந்த ஓடாத மாட்டை திசை திருப்பாது, புடிச்சு கம்பத்துல கட்டு. சீக்கிரம் புடிச்சிடுவாப்பா, மாட்டை புடிச்சிடுவாப்பா. முன்னாடி மாட்டை புடிச்சு போனா, சீக்கிரம் புடிச்சு போனா. டைம் ஆகுது பாரு, நான் கொஞ்சம் சீக்கிரம் புடிச்சிட்டு போனா. இருப்பா, இன்னும் மாடு போலப்பா, மாடு இன்னும் போல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் கொஞ்சம் சீக்கிரம் புடிச்சிட்டு போனா டைம் ஆகுது பாருண்ணா. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று. கொஞ்சம் உஷாரா கவனிங்கப்பா. ஓஹோ, கொஞ்சம் உஷாரா கவனி. காளை மாடு சென்று விட்டது, அடுத்த காளையா இருக்கலாம். மக்கள், பொதுமக்கள் அனைவரும் கொஞ்சம் கவனமா நில்லுங்க. பொதுமக்கள் அனைவரும் கொஞ்சம் கவனமா நில்லுங்கப்பா. ஆ, மாடு என்னன்னா விடுங்க. மாடு போயிடுச்சுன்னா அடுத்த மாட்டை விடுங்க. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது, காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, மாடு சென்று, மாடு சென்று, காளை மாடு சென்று, காளை மாடு சென்று விட்டது, அடுத்த காளையை இருக்கலாம். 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 பொதுமக்கள் கொஞ்சம் கவனமா நில்லுங்க. கிழக்கு திசையை நோக்கி நில்லுங்க. காளை மாடு எப்ப வரும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கவனமா நில்லுங்கப்பா. காளை மாடு சென்று விட்டது, அடுத்த காளையை விடலாம்.
மாடு வருது பாரு, காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, மாடு சென்று, மாடு சென்று, காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை அவிழ்க்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை அவிழ்க்கலாம். அந்த விழாக்குழுவை தவிர வேற யாரும் நிக்காதீங்க. விழாக்குழுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பொதுமக்கள் அனைவரும் காலை வரும் திசையை நோக்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாடு விடலாமா? மாடு விடலாம். இந்த விழாக்குழுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. காளை மாடு வச்சிருக்கிறவங்களா மாடு விடலாம், மாடு விடலாம், காளை மாடு விடலாம். விடு பாலாஜி, மாடு விடலாம். காளையை வைத்திருக்கிற நண்பர்கள்லாம் விழாக்குழுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் விழாக்குழு சொல்றதை கேளுங்க. இங்க மாடு விடுறதுக்கு எவ்வளவு பிரச்சனை அனுபவிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் புரிஞ்சுங்கப்பா. பொதுமக்கள் அனைவரும் காலை வரும் திசையை பார்த்து நில்லுங்க. காளை மாடு விடுங்கப்பா, டைம் ஆகுது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. காளை மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு சென்று, காளை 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 மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை அவிழ்க்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை அவிழ்க்கலாம். காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை அவிழ்க்கலாம். பொதுமக்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. காளை மாடு சென்று விட்டது. அடுத்த காளையை அவிழ்க்கலாம். காளையை வைத்திருக்கும் நண்பர்கள் வந்து விழாக்குழுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஆள் ஆளுக்கு மாட்டை அவுத்து விட்டீங்கன்னா மக்களுக்கு தான் அடிபடும். மாடு வந்து பாருங்க, காளை மாடு.